பல நூற்றாண்டுகளாக போற்றப்படும் ஒரு பழமையான சிவன் கோவில் இது. ஒரு சிறிய கிராம கோவிலாக இருந்தாலும் அதன் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான புராணக் கதையும் பைரவரின் சாப விமோசன வரலாறும் புதைந்துள்ளன. பண்டைய காலத்தில் குண்டடம் பகுதி அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. அரச மரங்களும் இலந்தை மரங்களும் நிறைந்திருந்ததால் இதை இந்து வனம் என்று அழைத்தனர். இந்த வனத்தில் விளங்கி முனிவர் என்ற ஒரு மாபெரும் ரிஷி சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்து வந்தார். அவரது தவம் உலக நன்மைக்காகவும் சிவ தரிசனம் பெறுவதற்காகவும் இருந்தது. அதே நேரத்தில் சிவபெருமானின் உக்கிர வடிவங்களில் ஒன்றான பைரவர் ஒரு பெரும் சாபத்திற்கு ஆளாகியிருந்தார். ஈசனின் ஐந்து முகங்களில் ஒன்றான அகோர முகத்தில் தோன்றிய பைரவர் ஆணவம் கொண்ட பிரம்மதேவரின் ஐந்தாவது தலையை துண்டித்ததால் பிரம்மஹத்தி தோஷம் அவரை பற்றிக் கொண்டது. இந்த தோஷத்தின் காரணமாக பைரவர் கபாலத்தை ஏந்தியபடி பிச்சை எடுத்து ஓரிடத்திலும் நிற்க முடியாமல் அலைந்து திரிந்தார். அவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் வல்லமை பூமியில் எவருக்கும் இல்லை. திருக்கைலாயத்தில் இருந்து சாபத்துடன் அலைந்து திரிந்த பைரவர் விடங்கி முனிவர் தவம் செய்து கொண்டிருந்த இந்த இந்து வனத்திற்கு வந்தார். இங்குள்ள அமைதியான சூழலும் விடங்கி முனிவரின் தவ சக்தியும் பைரவருக்கு ஒருவித அமைதியை அளித்தது. அவர் ஒரு இலந்தை மரத்தின் அடியில் வந்து அமர்ந்தார். அந்த இலந்தை மரத்தடியில் இருந்த ஒரு சுயம்பு லிங்கத்தை கண்டார். பைரவர் விடங்கி முனிவரின் தவத்தையும் அந்த லிங்கத்தின் சக்தியையும் உணர்ந்து அங்கேயே தங்கி அந்த லிங்கத்தை வணங்கத் தொடங்கினார். தனது பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்காக விடாமுயற்சியுடன் அந்த சுயம்பு லிங்கத்தை வழிபட்டு வந்தார். அன்னை விசாலாட்சியும் காசி விஸ்வநாதரும் சிவன் பைரவருக்கு அருள் புரிய அவரது பிரம்மஹத்தி தோஷம் படிப்படியாக நீங்கியது. பைரவரின் சாபம் முழுமையாக நீங்கியதும் அவர் அங்கேயே குடிகொண்டார். கோவிலின் தோற்றம். விடங்கி முனிவரின் தவம் நிறைவு பெற்றது. சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்தார். சொர்க்கத்திற்கு புறப்படும் முன் விடங்கி முனிவர் பைரவர் குடிகொண்டிருந்த அந்த இலந்தை மரத்தைச் சுற்றி ஒரு சிறிய ஆலயத்தை எழுப்பினார். விடங்கி முனிவரால் பூஜிக்கப்பட்ட காசி விஸ்வநாத லிங்கம் என்பதால் மூலவருக்கு விடங்கீஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த ஆலயமே பிற்காலத்தில் கொங்கு வடுகநாத சுவாமி திருக்கோவிலாக பரிணமித்தது. வடுகநாதர் என்பது பைரவரின் மற்றொரு பெயர் ஆகும். இந்த கோவில் பைரவர் தனது சாப விமோசனம் பெற்ற தலம் என்பதாலும் இன்றும் பைரவர் ஒரு காவல் தெய்வமாக இங்கு பிரசித்தி பெற்றவர் என்பதாலும் குண்டடம் மற்றும் சுற்றியுள்ள கிராம மக்களால் காவல் தெய்வமாக வழிபடப்படுகிறது. இங்குள்ள இறைவன் விடங்கீஸ்வரர் என்ற பெயரில் காசி விஸ்வநாதராகவும் தனி சன்னதியில் விசாலாட்சி அம்மன்.